உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. France செய்திகள். Paris இல் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை மாலை சே அன்புராசா அடிகளார் எழுதிய அன்புள்ள ஆரியசிங்க நூல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
பல நூல்களை இதுவரையில் வெளியிட்டிருந்தாலும் இந்த நூலை பல்வேறு இடங்களிலே அறிமுகம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய உள்ளுணர்வு கூறிக்கொண்டிருந்த காரணத்தினாலே அதனை சில இடங்களிலே செய்யக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு கனடா தேசத்திற்கு நான் சென்றபோது பேராசிரியர் சந்திரகாந்தன் அடிகளார் இந்த நூலை நான் ஏற்கனவே முகநூலிலே எழுதி கொண்டிருந்தபடியினாலே அதை வாசித்த காரணத்தினாலே இதனை நீர் கட்டாயமாக இங்கு செய்ய வேண்டும், அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆலோசனையை தந்தார். ஆகவே என்னுடைய உள்ளுணர்வு குறிப்பிட்டது சரியாக இருந்திருக்கிறது என்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டு அங்கு வெளிநாட்டிலே முதல் முதலாக கனடாவிலே இந்த அறிமுகத்தை செய்தேன். அங்கும் பலர் இதனால் பயன்பெற்றார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், கடந்து வந்த பாதையை இலகுவாக மறந்து விடுகின்ற இயல்புடையவர்கள் நாங்கள். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ தெரியாது. அதை என்னுடைய கடந்த கால அனுபவத்திலே அதனை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுடைய சொந்த விடயங்களையே நாங்கள் மறந்து வாழுகின்ற ஒரு மனித குழுமமாக மாறி வருகின்றோம். இந்த நூல் அரசியல் பற்றி நிறைய பேசுகிறது என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமலே அரசியல் பேச முனைந்தேன். இதற்குள்ள சுயநிர்ணய உரிமைன்னு சொல்லி வார்த்தையை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, சமஷ்டின்ற சொல்ல நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பதிமூன்றாவது அரசியல் சீர்திருத்தம் என்று பார்க்க மாட்டீங்க, ப்ளஸ் என்று பார்க்க மாட்டீங்க. ஆனால் எல்லாம் இருக்குது. ஏன் நான் அதனை செய்தேன் என்று சொன்னால் அதன் காரணம் என்னன்னு சொன்னால், இந்த சொற்களோடு நாங்கள் சரியாக பின்னி பிணைஞ்சு எங்களுக்குள்ளே பெரிய பிரிவினைகள். சமஷ்டியில் எடுத்துட்டா நமக்குள்ளே சண்டை பிடிச்சி கடைசியாக ஹோலுக்குள்ள ஒருத்தன் இல்லை இருக்க முடியாத நிலை. ஏண்டா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சமஷ்டியை நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அந்த வார்த்தையை சொல்லுகிற போதே ஆ இவர் இதைத்தான் சொல்ல வாரார். ஆகவே அப்படி ஒரு முன் உட்சார்பு எண்ணத்துக்குள் போகாமல், ஆனால் அந்த விஷயத்தை நான் கட்டாயம் கதைக்கணும். எல்லாத்தையும் பற்றியும் காய்ச்சிருக்கோம், படுகொலையை பற்றி காய்ச்சிருக்கிறோம், எல்லாத்தையும் பற்றியும் காய்ச்சிருக்கோம். ஆனால் இந்த நூலை நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு எழுதியிருந்தால் என்னுடைய மனதில் வேறு மாதிரி இருந்திருக்கும், சரியான ஆக்ரோஷமாக இருந்திருக்கும். ஆளை பார்த்தா தான் அப்படி. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த நான் இந்த புத்தகத்தை எழுதி போட்டு ஓவியர் ரஷ்மின்னு சொல்லி லண்டனில் இருக்கிறார், அவர் பல நூல்களை எழுதியிருக்கிறார். நான் ஒன்றுமே எனக்குள்ளே இருந்தது கன விடயங்கள். அப்போ இதுக்கு ஒரு அடைப்ப அட்டைப்படம் என்று சொன்னபோது ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டபோது வித்தியாசமாக அவர் வரைவார். அப்போ இந்த கண்டென்ட்டை தான் அனுப்பி வச்சேன். நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலை அவரோட பேசையில். நான் ஒரு பத்து வசனம் எழுதுனா அவர் ஒரு வார்த்தை தான் எழுதுவார், இருபது வசனம் எழுதுவார், ரெண்டு வார்த்தை எழுதுவார். ஏன்னா அவர் சரியான பிஸியான ஆள். ஆனால் அந்த படத்துக்கு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே தெரியுது அந்த எரிகிற அந்த விடயத்தை. அது உண்மையிலே என்னுடைய மனதில் பற்றி இருந்த பல விடயங்கள், அறகலியில் போராட்டத்தில் பற்றி இருந்த பல விடயங்கள், நாடே அந்த நேரத்தில் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. எங்களுடைய தேசம் முப்பது வருஷமாக இல்லை நாற்பது வருஷமாக பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அப்போ எல்லாமே அப்படியே ஒரு சூழல், அது நாடும் பற்றி எரியலாம். அதே வேளையிலே இதனை ஆக்கமாகவும் அந்த தீயை ஆக்கவும் முடியும். ஒலிம்பிக் தீயேத்திரம் அது என்ன, அது இன்னும் ஒரு ஆக்கமாக அது வருகிறது. ஆகவே ரெண்டு பக்கமாகவும் அதை பயன்படுத்தலாம். ஆகவே அந்த அந்த மனநிலையோடு தான் அதனை நான் அப்போ அந்த நினைவு கூறல் மிக முக்கியமானது. அது மிக முக்கியமானது. அதை நாங்கள் மறந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த அடி அங்கே தான் இருக்க வேண்டும். பலது நாங்கள் வ-, கடந்து வந்த பாதையை, நான் வாழ்ந்த பாதை, இதில் நீங்கள் பார்ப்பீங்க, நான் ஒன்றுமே பேப்பரை நான் பார்க்கல, நம்புவீங்களோ தெரியாது, ஒரு சொல்லு கூட. அஹ், திருவாளர் மனோ மூசை மனோ சொன்னது மிகச் சரியானது. இதுக்குள்ளே இன்னும் நிறைய வேலை செய்திருக்கலாம். ஆனால் நான் என்ன யோசிச்சேன்டா இந்த மனதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் குறித்து வச்சு ஆயத்தப்படுத்தி ஒரு எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக எழுதுறதை நான் இந்த புத்தகத்துக்கு நான் விரும்ப இல்லை. இந்த உணர்வு அப்படியே தண்டவாளில் வரட்டும்னு சொல்லி, ஆனால் கூறியது கூறல் வராமல் இருக்க வேண்டும்ன்றதுக்காக நான் தவித்துக் கொண்டேன். ஆனால் சில இடங்களில் அப்படி வருகிறது. ஒரு சொல்லு கூட என்ன அடுத்த கடிதம் என்ன வரும்னு சொல்லி கூட நான் எழுதலை. ஒரு புத்தகம் எழுத நான் இருக்க இல்லை. ஆனால் இவ்வளவு உணர்வும் எனக்குள்ளே இருந்து இதை விட கூட இருந்தது.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
Paris நகரம் ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்காக தயாராகி வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக Paris இல் செயின் நதியும் ஒலிம்பிக் போட்டிக்காக தயாராகியுள்ளது. செயின் நதியின் தூய்மை தொடர்பான சர்ச்சைகளை அடுத்து செயின் நதியில் நீச்சல் புரிய இருப்பதாக Paris நகர முதல்வர் தெரிவித்திருந்தார். குடியரசுத் தலைவரும் நீச்சல் புரிய விரும்புவதாக தெரிவித்திருந்தார். Paris நகர முதல்வர் தனது வாக்குறுதியை செயின் நதியில் நீந்தி நிறைவேற்றியுள்ளார். செயின் நதி நீர் தரம் பாதுகாப்பானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது பல தசாப்தங்களாக Paris முதல்வர்களின் கனவாகவும் வாக்குறுதிகளாகவும் இருந்தது. ஒலிம்பிக் அமைப்பாளர்களுக்கும் ஒரு கனவாக அமைந்தது. கடந்த நூறு வருடங்களாக செயின் நதி நீச்சலுக்குரியதாக இருக்கவில்லை. புதன்கிழமை Paris நகரத்தின் முதல்வர் ஆன் இடல்கோ செயின் நதியில் நீச்சல் புரிந்து வரலாற்றை புதுப்பித்துள்ளார். சுமார் நூறு அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், உள்ளூர் மக்கள் குழுவுடன் முதல்வர் நீச்சலுடை அணிந்து செயின் நதியில் குளித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் விளையாட்டுப் போட்டிகளுக்கான பிரச்சாரம் தொடங்கிய பொழுது செயின் நதியில் நீச்சல் போட்டி நடத்தக்கூடாதா என்ற கேள்வி எழுந்தது. விளையாட்டு வீரர்கள் செயின் நதியில் நீந்த முடியும் என்பது நிரூபணமாகியுள்ளது. Paris ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏற்பாட்டு குழுவின் தலைவரான டோனி எஸ்தங்கே செயின் நதியை நீச்சலுக்கு பாதுகாப்பானதாக மாற்றியமைக்காக நகர சபையையும் பிரெஞ்சு அதிகாரிகளையும் வாழ்த்தியுள்ளார். நீச்சல் போட்டிகள் இதில் நடைபெறலாம் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் உடல் நலத்திற்கு இது சரியானது அல்ல என நீச்சல் செய்வதற்கு செயின் நதி தடுக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் நகரத்தின் முதல்வராக அப்பொழுது விளங்கிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாக் சிராக் அவர்களும் இதனை சுத்திகரிப்பதற்கு தன்னுடைய பணிகளை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அவர் வெற்றி பெறவில்லை. இப்பொழுது முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாக் சிராக் அண்ட் இடால்கோ அவர்களால் நினைவு கூறப்பட்டுள்ளார். அவர் செயின் நதியை தூய்மைப்படுத்த பெரிதும் ஆசைப்பட்டார். இன்று தாங்கள் அதனை செய்து முடித்திருப்பதாக நகர முதல்வர் ஆன் இடல்கோ தெரிவித்துள்ளார். France நாடாளுமன்றம் ஜூலை பதினெட்டாம் தேதி கூடுகிறது. France தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் பதவிக்கான வேட்பாளர்கள் யார் என்ற கேள்வி நிலவும் நிலையில் நாடாளுமன்றம் கூடுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வியாழன் அன்று கூடி ரகசிய வாக்கெடுப்பு மூலம் வாக்களித்து ஆறு வேட்பாளர்களை தேர்வு செய்வார்கள். இறுதியாக புதன்கிழமை அன்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் பதவிக்கு போட்டியிட ஒரு பொது வேட்பாளரை ஒப்புக்கொண்ட அதே வேளையில் வெவ்வேறு நாடாளுமன்ற குழுக்களில் இருந்து ஆறு பேர் பதவிக்கு போட்டியில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதிநிதிகள் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் வாக்களிக்க ஜூலை பதினெட்டு வியாழக்கிழமை மாலை மூன்று மணி முதல் கூடுவார்கள்.
முதல் மற்றும் இரண்டாவது சுற்றுகளில் தேசிய சட்டமன்றத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஐநூற்று எழுபத்தேழு வாக்குகளின் முழுமையான பெரும்பான்மையை பெற வேண்டும். ஆனால் ஒப்பீட்டளவில் பெரும்பான்மையுடன் மூன்றாவது சுற்று சந்தேகத்திற்கு இடமின்றி அவசியமாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பிரான்ஸ் லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சின் அரசியல் முட்டுக்கட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தொழில்நுட்ப அரசாங்கத்தின் நன்மை தீமைகள் பற்றி ஆராய பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அழைப்பு விடுத்துள்ள உடனடி சட்டமன்ற தேர்தல்கள் பிரான்சின் நவீன வரலாற்றில் முதல் முறையாக கீழ் சபை தேசிய சட்டமன்றத்தில் அதிகாரத்தில் எந்த மேலாதிக்க அரசியல் கூட்டணியும் இல்லாமல் தொங்கு நாடாளுமன்றத்துடன் நாட்டை விட்டு வெளியேறியது. முட்டுக்கட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முன்மொழியப்பட்ட ஒரு தீர்வு வல்லுநர்கள் அல்லது தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஒரு கூட்டணி உருவாகும் வரை அரசாங்கத்தை கவனித்துக் கொள்வதாகவும், நாடாளுமன்றத்தில் ஆளும் பெரும்பான்மை இல்லாததால் குடியரசுத் தலைவர் மேக்ரோ செவ்வாயன்று வெளியேறிய பிரதமர் கேப்ரியல் அத்தாலை அன்றாட விவகாரங்களை கையாள ஒரு காப்பந்து அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குமாறு கேட்டுள்ளார். ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை நாட்டின் தலைநகர் Paris இல் சர்வதேச விளையாட்டு விழா ஒலிம்பிக் நடைபெறவுள்ளது. அதிக இடங்களை பெற்ற ஆனால் வெற்றி பெறாத பரந்த கூட்டணியான இடதுசாரி நுவோ ஃப்ரான் பாப்புலர் கூட்டணியில் இருந்து மிகவும் மிதமான குழுக்களை அணுகுவதன் மூலம் தேசிய சட்டமன்றத்தில் திடமான பெரும்பான்மையை திரட்டக்கூடிய ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க முயற்சிக்குமாறு கேப்ரியல் அத்தாலிடம் மேக்ரோ கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரு பிரதமரை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அது கடுமையான இடது பிரான்ஸ் ஆம்போவில் இருந்து மத்திய இடது சோசலிஸ்ட் கட்சி வரை அரசியல் வியூகம் பரவியது.
மெக்ரோனின் கூட்டணிக்கும் நுவோ ஃப்ரோம் பாப்புலருக்கும் இடையில் அதிகார பகிர்வு ஏற்பாடு பெரும் இழுபறியில் நிலவி வருகிறது. பிரெஞ்சு வாக்காளர்களில் அறுபது சதவீதம் பேர் நாடாளுமன்றத்தை கலைத்த மெக்ரோனின் முடிவை விமர்சித்துள்ளனர். இடதுசாரிகள், வலதுசாரிகள் என இரு அரசியல் குழுக்களும் இதுவரை ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கும் இயங்குவதற்கும் சமரச மனப்பான்மையுடன் செயல்படுவதற்கு சிறிதளவும் விருப்பம் காட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக சில கட்சித் தலைவர்கள் குடியரசுத் தலைவரிடம் உதவிக்கு செல்ல விரும்புகிறார்கள். அவரது மைய வலது குழு சமீபத்திய தேர்தல்களில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. முன்னைய சட்டமன்றத்தில் இருநூற்று அறுபத்தி நான்கு இடங்கள் இருந்தன. இப்பொழுது நூற்று அறுபத்தெட்டு இடங்கள் உள்ளன. வரவிருக்கும் வரவு செலவு திட்டம் போன்ற முக்கிய சட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் நாடாளுமன்றம் முட்டுக்கட்டையாக இருந்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் இருந்து பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் தலைமையிலான அரசாங்கங்களை கொண்டிருந்த இத்தாலியில் இருந்து உத்வேகம் பெற மேக்ரோ ஆசைப்படலாம் எனவும் அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அத்தகைய அமைச்சரவை அரசாங்கத்தின் தினசரி வணிகத்தை நிர்வகிக்கலாம், ஒருமித்த சீர்திருத்தங்களை செயல்படுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் ஐந்தாவது குடியரசின் கீழ் இந்த ஏற்பாடு ஒருபோதும் முயற்சிக்கப்படவில்லை. எடுக்கப்பட வேண்டிய கடினமான முடிவுகளுக்கான சில பொறுப்பில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களை தூர விலக்கிக் கொள்ள முடியும் என்பது ஒரு பாரபட்சமற்ற தொழில்நுட்ப அமைச்சரவையின் ஒரு நன்மை என்று Paris பத்தியோ அசாஸ் பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானியும் பொது சட்ட விரிவுரையாளருமான பெஞ்சமின் மொரோல தெரிவித்துள்ளார். இத்தாலியில் பலமுறை ஆட்சி செய்த தொழில்நுட்ப அரசாங்கத்தை பிரான்ஸ் நிறுவுவது சாத்தியமில்லை என்று சேன்ஸ் போ குரோனோபில் பேராசிரியரும் இத்தாலிய அரசியலில் நிபுணருமான புலா நம்புகிறார். அடுத்த தேர்தலில் ஏரன் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை எடுக்க இது ஒரு சரியான ஏவுதளம் என்றும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் விரைவில் பிரதமர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் கூட்டணி உடைந்துவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிரெஞ்சு இடதுசாரிகளுக்கு வெற்றிக்கான திட்டம் இருந்ததில்லை. அது அவர்களின் வெற்றியை இழக்கக்கூடும். எவ்வாறாயினும் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் தீவிர வலதுசாரிகளை எதிர்ப்பதற்கும் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மையவாத இயக்கத்தை எதிர்ப்பதற்கும் ஒன்றாக இணைக்கப்பட்டது. வெற்றி பெறுவது எளிதான பகுதியாக இருந்தது. ஆனால் பிரெஞ்சு இடதுசாரிகள் திடீர் நாடாளுமன்ற தேர்தல்களில் ஆச்சரியமான வெற்றியை பெற்று ஒரு வாரத்திற்கு பின்னரும் யார் ஆட்சியமைக்க வேண்டும் என்பதை இன்னும் தீர்மானிக்க முடியவில்லை. கூட்டணியின் நான்கு ஸ்தாபக கட்சிகள் ஏற்கனவே குறைந்தது ஆறு வேட்பாளர்களை பிரதமர் பதவிக்கு முன்வைத்தன. அவர்கள் அனைவரும் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் விரைவில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க தவறினால் எதிரிகள் ஒரு மாற்று கூட்டணியை முன்வைத்து இடதுசாரி கூட்டணியின் அதிகாரத்தை உடைத்து அதன் உறுப்பினர்கள் பிரான்சின் தேசிய சட்டமன்றத்தில் தங்கள் இருக்கைகளை பெறுவதற்கும் கூடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. Paris இருபதாம் வட்டாரத்தில் வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சாரதி தப்பியோடிய நிலையில் வாகனத்தில் பயணித்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜூலை பதினேழு புதன்கிழமை அன்று பாரிஸின் இருபதாவது வட்டாரம் அவென்யூ து பெ லாசலில் ஒரு பார் உணவகத்தின் முன்பகுதியில் கார் ஒன்று மோதியதில் ஒருவர் இறந்திருக்கிறார். ஆறு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இருபது பேர் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
Paris லா ஷபெலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.